செம்மணி மனித புதைகுழி என்பது விடுதலை புலிகளினால் செய்யப்பட்ட ஒன்றுதான். அத்தோடு போர் இடம்பெற்ற இடங்களிலே இந்த மனித உடல்கள் மீட்கப்படுவது வழமைதானே ஒழிய இதனை வைத்துக் கொண்டு தமிழ் தரப்பு அரசியல் செய்யக்கூடாது என்ற அடிப்படையிலே இப்போது கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் விமல் வீரவன்ச. அதோடு இந்த இசைப்பிரியா மற்றும் தலைவர் அவர்களுடைய மகனான பாலச்சந்திரன் ஆகியோர் விடயம் சார்ந்து இப்போது நீதி கேட்டு, அதுவும் சிங்கள சட்டத்தரணி ஒருவர் இப்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடப் போகின்றார் என்ற செய்தியும் இதற்கான நீதியை தான் நிலைநாட்டிய ஆவேன் என்ற அடிப்படையில் இவர் களமிறங்கி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு இந்த kehelbaddara pathme மற்றும் கொமாண்டோ சலிந்து ஆகியோர் கைது செய்யப்பட்டு விட்டார்கள், இலங்கைக்கு கொண்டு வரப் போகின்றார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையிலே தான் இப்போது அவர்கள் மலேசியாவிலிருந்து தப்பிவிட்டார்கள் என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த செம்மணி மனித புதைகுழி விடயமானது மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்ற போது இப்போது செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளானது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி மீண்டும் அது ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளினுடைய இரண்டாவது தொடர்ச்சி 21ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே இதுவரையிலே 63 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதிலே பல சிறுவர்கள் சிறுமியர்களுடையது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இந்த மீட்கப்பட்ட உடலெச்சங்கள் எல்லாம் யாழ் பல்கலைக்கழகத்திலே பாதுகாக்கப்படுகின்றது என்றும், சான்று பொருட்கள் என்று சொல்லப்படுகின்ற பாடசாலை பைகள், பாதணிகள், வளையல்கள், அதோடு சிறுமியினுடைய ஆடை என பலதரப்பட்ட விடயங்கள் சான்று பொருட்களாக கிடைத்திருந்தது. இந்த பொருட்கள் அத்தனையும் இப்போது நீதிமன்ற காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் வெளியாகிறது. எனவே இந்த செம்மணி மனித புதைகுழி என்பது தமிழின அழிப்பினுடைய ஒரு அடையாளம். பல்வேறு மனித புதைகுழிகள் வந்தது, ஆனால் அவற்றை மூடி மறைத்து விட்டார்கள். எனவே அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் அப்படி இருந்ததனால் அது மூடி மறைக்கப்பட்டு விட்டது. இப்போது இந்த செம்மணி மனித புதைகுழியாவது தமிழர்களுடைய, அதாவது இந்த விடயத்தை விட்டுவிடக் கூடாது, இதனூடாக ஒரு தீர்வை காண வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது தமிழ் தரப்பு கடுமையாக முனைந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு அவலங்களை வெளிப்படுத்தி வருகின்றது இந்த செம்மணி மனித புதைகுழி. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது விமல் வீரவன்ச அவர்கள் செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இந்த விமல் வீரவன்ச மாத்திரமல்ல, சரத் வீரசேகர போன்றவர்கள், அதோடு இந்த அருண் சித்தார்த்தன் போன்றவர்களும் இந்த வேலையை பல நாட்களாகவே இப்போது செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலே விமல் வீரவன்ச குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த செம்மணி மனித புதைகுழியை அகழ்ந்து எந்த பிரயோசனமும் இல்லை, அதை அகழ்வதனூடாக என்னத்தை காணப்போகின்றார்கள் இவர்கள் என்ற அடிப்படையிலே அவர் ஊடக சந்திப்பதா தென்னிலங்கையிலே ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டதாக சில ஊடகங்கள் இதனை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு யுத்தம் இடம்பெற்ற பகுதி இது, யுத்தம் இடம்பெற்ற பகுதிகளிலே மனித உடல்கள் மீட்கப்படுவது என்பது வழமைதான் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், அந்த செம்மணி பகுதியில் ஒன்றும் அந்த அளவுக்கு யுத்தம் இடம்பெறவில்லை. மாறாக அங்கே கொத்து கொத்தாக அந்த இடத்திலே மக்கள் கொன்றொழிக்கவெல்லாம் படவில்லை. மாறாக யாழ்ப்பாணத்திலே யுத்தம் இடம்பெற்றது உண்மைதான். ஆனால் அந்த செம்மணி என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளை சூழ அப்படி மக்கள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்படவில்லை. மாறாக இது மக்கள் அங்கே விசாரணைக்கென்று அழைக்கப்பட்டவர்கள் கடத்தப்பட்டு அல்லது கடத்தப்பட்டு கொண்டு வரப்பட்டவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள்தான் கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம். காரணம், அந்த மனித புதைகுழியை பார்க்கின்ற போதே தெரிகின்றது, கொலை செய்யப்பட்டு தூக்கி போடப்பட்ட போன்றேதான் இருக்கின்றது அந்த மீட்கப்படுகின்ற உடல் பாகங்கள் எல்லாம். எனவே இப்போது விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருக்கின்றார், யுத்தம் இடம்பெற்ற பகுதிகளிலே மனித உடல்கள் வெளிவருவது வழமைதான் என்ற அடிப்படையிலே அவர் தெரிவித்தது மாத்திரமல்லாமல் விடுதலை புலிகளினால் தான் இந்த விடயம் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்கள் செய்த வேலைகள் தான் வெளியே வருகின்றது என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்து இருக்கின்றார். அத்தோடு இருப்பு கொள்ள முடியாமல் இருந்து கொள்ள முடியாமல் அருண் சித்தார்த்தனும் இப்போது விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய பங்கை இப்போது செய்கின்றார். இதே அருண் சித்தார்த்தன் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டவர்கள் தேடுகின்றவர் ஏன் இதுவரையிலே செம்மணி மனித புதைகுழி சார்ந்து குரல் கொடுக்கவில்லை அல்லது தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி சார்ந்து குரல் கொடுக்கவில்லை என்ற கேள்வியும் எழுகின்றது. மாறாக அவர் விடுதலை புலிகளால் செய்யப்பட்டது, விடுதலை புலிகளால் செய்யப்பட்டது என்று செய்யப்பட்ட விடயங்களை திசை திருப்புவதற்கு, அதாவது இராணுவத்தினரால் செய்யப்பட்ட விடயங்களை திசை திருப்புவதற்கு இப்போது முனைப்பாக முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். தென்னிலங்கை ஊடகங்களிலும் அதிலும் எல்லோரும் அல்ல, ஒரு சிலர் சிங்கள தேசியவாதிகள் இந்த விடயத்தை விடுதலை புலிகளால் செய்யப்பட்டது என்பதை மாற்றுவதற்கு இப்போது முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். எதை மறைத்தாலும் இந்த காலம் அல்லது இயற்கை என்பது சில விடயங்களை வெளியே கொண்டு வந்துதான் தீரும். எனவே அந்த விடயம் இப்போது வெளிவருகின்றது. கொஞ்சம் பொறுத்திருக்கின்ற போது அதனுடைய உண்மைகள் முற்றுமுழுதாக வெளிவரும். அப்போது இப்படி வால் பிடிப்பவர்களுக்கெல்லாம் தெரியும் என்ன நடந்தது என்பதை பற்றி. எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் இதே செம்மணி மனித புதைகுழியிலே நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் சில சிங்கள அமைப்புகள் தமிழ் அமைப்புகளோடு இணைந்து செயற்படுகின்ற தன்மையும் காணப்படுகின்றது. எனவே இப்படியாக நிலைமை மாறி வருகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இந்த இசைப்பிரியா அவர்கள், அத்தோடு தலைவர் அவர்களுடைய மகனான பாலச்சந்திரன் அவர்கள், அத்தோடு இந்த இறுதி யுத்தத்தின் போது இறுதியிலே சரணடைந்தவர்கள், யுத்த களத்திலே சரணடைந்தவர்கள், இந்த மனித குலத்திற்கு எதிரான, அதுவும் இந்த மனிதாபிமான முறையற்ற மனிதாபிமானமற்ற முறையிலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சர்வதேச நியமங்களை மீறி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தனுக ரணஞ்சக ககந்த கமகே என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி, அவர் ஒரு தென்னிலங்கையைச் சேர்ந்தவர். தனுக ரணஞ்சக ககந்த கமகே என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி இப்போது போலீசாரை, பிரதி போலீஸ் மா அதிபரை சந்தித்து அவரிடம் இது சார்ந்து நீதியை நிலைநாட்டுவதற்கு, குறிப்பாக இந்த இசைப்பிரியா அவர்கள் மற்றும் பாலச்சந்திரன் அவர்களுடைய மரணத்திற்கான நீதியை நிலைநாட்டுதல் மாத்திரமல்லாமல் இந்த சரணடைந்த பின்னர் கொல்லப்பட்டவர்கள் சார்ந்த விடயம் சார்ந்து நீதியை நிலைநாட்டுவதற்கும் அது சார்ந்து கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். இருந்தாலும் இப்போது இந்த போலீஸ் பிரிவானது இதனை மூடி மறைக்கின்ற செயலை செய்து வருகின்ற அடிப்படையிலே அடுத்த கட்டமாக இந்த மாதத்திற்குள், இந்த மாதம் மட்டும்தான் போலீசாருக்கு காலக்கெடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் முடிந்தவுடன் தான் உடனடியாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடப்போவதாகவும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இது சார்ந்த நீதியை நிலைநாட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய போவதாகவும் சொல்லியிருப்பதாக தென்னிலங்கை ஊடகத்திற்கு சொல்லியிருப்பதாக தமிழ் ஊடகங்கள், இணையவழி ஊடகங்கள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த இசைப்பிரியா அவர்கள் சரணடைந்த பின்னர் எல்லோருக்கும் தெரியும், அந்த காணொலியை பார்க்கின்ற போது வயிற்றை பத்தி எறிகின்ற அளவிற்கு இருக்கும். காரணம் அந்த அளவுக்கு இருக்கும், மனதை மிக மிக உருக்கி எடுத்த காணொலிகளாக இருந்தது. எனவே அவர் சரணடைந்த பின்னர் கொல்லப்பட்டிருந்த விடயம். அதோடு இந்த தலைவர்களுடைய மகனான பாலச்சந்திரன் அவர்கள் எல்லோரும் தெரியும், இந்த மண்மூட்டைகள் அடுக்கப்பட்ட அந்த பண்டுக்குள்ளே அவர் தேநீரும் அதோடு ஏதோ உண்பதற்கு கொடுக்கப்பட்டு பின்னர் படுகொலை செய்யப்பட்டார். மார்பிலே சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட விடயமும் இது சார்ந்து நீதியை நிலைநாட்டுவதற்கு இப்போது அந்த சட்டத்தரணியும் இப்போது முனைப்பாக செயற்பட்டு வருகின்றார். இது சார்ந்த விடயங்களை வெளிக்கொண்டு வருகின்ற போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கை மிக பெரும் குற்றத்தை இழைத்ததற்கு சமன். அத்தோடு இந்த ஜெனீவா மற்றும் ரோம் சாசனங்களுக்கு முரணாக இலங்கை யுத்தத்திலே, அதுவும் யுத்த குற்றம் இடம்பெற்றது என்பது இந்த விடயங்களை நிலைநாட்டுகின்ற போது உறுதியாகும் என்பதுதான் அவருடைய கருத்தாகவும் அமைந்திருக்கின்றது. எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த திட்டமிட்ட செயல்கள், அதாவது இந்த பாதாள உலக குழுக்களினுடைய தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற kehelbaddara pathme மற்றும் இந்த கொமாண்டோ சலிந்து மற்றும் கரக்கட்டாவினுடைய மனைவி, இவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது அதிலும் இந்த kehelbaddara pathme தான் இந்த ganemulla Sanjeeva கொலை வழக்கு, இந்த புதுக்கடை நீதிமன்றத்திற்குள்ளே நடந்த அந்த கொலையிலே உத்தரவிட்டிருந்த பிரதானமான சந்தேக நபர் என்று சொல்லப்பட்டு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது அவருக்கும், அத்தோடு இந்த கொமாண்டோ சலிந்து என்று சொல்லப்படுகின்ற நபருக்கும். ஆனால் அவர்களை பிடிக்க முடியாமல் இருந்தது. காரணம், அவர்கள் துபாயிலே இருக்கின்றார்கள். ஏன் எதற்காக என்று தெரியவில்லை. இப்படியானவர்களுக்கு ஏன் துபாய் அங்கே தங்குவதற்கான அனுமதியை கொடுக்கின்றது என்றுதான் தெரியவில்லை. பாதுகாப்பையும் கொடுக்கின்றது. இவ்வளவு பெரிய குற்றச் செயல்களை செய்துவிட்டு அந்த நாட்டிலே போய் இருந்து விட்டால் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலைதான் இப்போது உருவாகி இருக்கின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயம். இலங்கை அரசாங்கத்தினால் அங்கே அவர்களை அணுகக்கூட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் கடந்த 9ஆம் தேதி இவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். இந்த kehelbaddara pathme மற்றும் இந்த கொமாண்டோ சலிந்து மற்றும் இப்போது சிறையிலே இருக்கின்ற ஹரக்கட்டாவினுடைய மனைவி ஆகியோர் இந்த மலேசியாவிலிருந்து இந்த தாய்லாந்திற்கு படகு வழியாக அவர்கள் செல்கின்ற போது அங்கே கைது செய்யப்பட்டு விட்டார்கள். மலேசிய போலீசாரினால் கைது செய்யப்பட்டு விட்டார்கள் என்ற அடிப்படையில் செய்திகள் வெளியாகி இலங்கை போலீசாரும் இதனை உறுதிப்படுத்தி உடனடியாக இலங்கையிலிருந்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் உடனடியாக இந்த மலேசியா நோக்கி பயணித்திருந்தார்கள். அவர்களை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கு இந்த சர்வதேச போலீசாருடைய பேச்சுவார்த்தையோடு இலங்கைக்குள்ளே கொண்டு வரலாம் என்று செல்கின்ற போதுதான் இப்போது அவர்கள் அங்கே இல்லை, தப்பி ஓடிவிட்டார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எப்படி அவர்களால் தப்பி ஓட முடியும்? அந்த போலீசார் அவர்களை விடுவித்திருந்தால் மாத்திரம்தான் தப்பி ஓட முடியும். அதுவும் மலேசியாவுடைய போலீஸ் என்பது அந்த அளவுக்கு கடுங்காவல் என்பது இருக்கும். எனவே எப்படி என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்படுகின்ற போதுதான் இப்போது அவர்கள் தப்பி ஓடிவிட்டார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏமாற்றத்தோடு இலங்கையினுடைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் இலங்கைக்கு வருகை தர இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்ற போதுதான் தென்னிலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு ஊடகவியலாளருடைய நேர்காணலில் இப்போது கொமாண்டோ சலிந்து கலந்து கொண்டிருக்கின்றார் என்பதும் வெளிவந்திருக்கின்றது. எனவே அதிலே பலதரப்பட்ட விடயங்களை சொல்லியிருக்கின்றாராம். கேட்கப்பட்ட கேள்வியானது எங்கே இருக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு தானும் தன்னுடைய குடும்பமும் ஒரு நாட்டிலே இருக்கின்றோம், பாதுகாப்பு கருதி அதை சொல்ல முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த ishara sewwandi எங்கே என்ற கேள்விக்கு அவர் துபாயிலே நலமுடன் இருக்கின்றார் என்பது வெளியாகி இருக்கின்றது. இன்றும் 200 இடங்களிலே இலங்கைக்குள்ளே இஷாரா செவ்வந்தியை தேடிவிட்டார்கள். ishara sewwandi நாட்டை விட்டு வெளியேறவில்லை என்ற அடிப்படையிலும் ஒரு தகவல் வெளியாகிவிட்டது. ஆனால் இப்போது துபாயிலே அவர் இருக்கின்றார் என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு அவர் சார்ந்த செய்தி மிக விரைவிலே நற்செய்தியாக வரும் எல்லோருக்கும் என்ற அடிப்படையிலே இப்போது கொமாண்டோ சலிந்து உட்பட kehelbaddara pathme ஆகியோர் தெரிவித்திருப்பதாக செய்திகளும் தென்னிலங்கை ஊடகங்களிலே வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. எனவே எப்படி தப்பி ஓடினார்கள் என்பதுதான் மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஒரு தனிப்பட்ட நபர்களை ஒரு நாட்டினால் பிடிக்க முடியவில்லை என்றால் இது எந்த அளவிற்கு என்ற அடிப்படையிலே எல்லோரும் கேள்வி கேட்கின்ற அளவுக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு இவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நாடு எதாகத்தான் இருக்கும் என்றும் பலராலும் இப்போது கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. எனவே இந்த மத்திய கிழக்கிலே இருக்கின்ற ஒரு சில நாடுகளிலே தான் பதுங்கி இருக்கலாம் என்றுதான் பலரும் குறிப்பிடுகின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே கையிலே கிடைத்ததை அந்த மலேசியா, குறிப்பாக மலேசிய போலீசார் நழுவ விட்டு விட்டார்களோ அல்லது வேண்டுமென்றே தான் நடந்ததோ என்ற அடிப்படையிலும் இப்போது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.